உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, அவர்களை முற்றுமுடிய ரட்சிக்க வல்லவராய் இருக்கிறார். முற்றுமுடிய காப்பாத்துவார், முற்றுமுடிய ரட்சிப்பார். அம்போன்னு விட்டுட்டு போக மாட்டாரு. முற்றுமுடிய ரட்சிக்க வல்லவர். அதுதான் நம்ம தேவன். அறகுறையா விட்டுட்டு போக மாட்டாரு. சரிங்களா? இவ்வளோ வியாதி இருக்குங்க, அவ்வளவுதான் அவ்வளவுதான்றாங்க. தேவன் அப்படி அப்படி சொல்ல மாட்டார், அம்போன்னு விட்டுட்டு போக மாட்டார். என்னங்க எனக்கு வேலையே இல்லை, எப்படி சாப்பிடுறது? தேவன் அப்படியே விட்டுட்டு போக மாட்டாரு. உங்களை முற்றுமுடிய அவர் காப்பாத்துவார். இவ்வளவு பிரச்சனை இருக்கு, எப்படி வாழ்றதுங்க? தேவன் விட்டுட்டு போக மாட்டாரு. சரிங்களாங்க? அவர் ஒதுங்கி போக மாட்டார், அவர் அம்போன்னு விட்டுட்டு போக மாட்டாரு. சரிங்களா? யாருமே என் கூட சேர மாட்டேங்கிறாங்க, இவ்வளவு கடனை பார்த்துட்டு, என் வறுமையை பார்த்துட்டு. தேவன் உங்க கூட தான் இருப்பார், முற்றுமுடிய உங்களை காப்பாற்றுவார். சரிங்களாங்க? கவலைப்படாதீங்க, முற்று முடிய காப்பாற்றுவார், ஃபுல்லாவே காப்பாத்தி விடுவாரு. சரிங்களா? ஐயோ எனக்கு வயசாயிடுச்சு, இனிமே என்ன பண்றது? வயசானாலும் உங்கள் தேவன் இயேசுதான். அவர் உங்களை பத்திரமா பார்த்துப்பாரு, அம்போன்னு விட்டுட்டு போக மாட்டாரு. சரிங்களாங்க? எந்த காலமாக இருந்தாலும் அம்போன்னு விட்டுட்டு போக மாட்டாரு. அவர் மனிதன் அல்ல. ஒரு மனிதன் தான் ஐயோ என்னால முடியாது, செய்ய முடியாது, உங்களை விட்டுட்டு போயிடுவான். ஆனா தேவன் அப்படி கிடையாது. கடைசி வரைக்கும் பார்த்துப்பாரு. கடைசி வரைக்கும் உங்க பிள்ளைங்க உங்களை பாத்துக்கிறாங்களோ இல்லையோ, தேவன் உங்களை பார்த்துப்பாரு. முற்றுமுடிய ரட்சிக்க வல்லவர். சரிங்களாங்க? அதனால கவலைப்படாதீங்க. உங்க கூட இருந்து உங்கள் வாழ்க்கையை பொறுப்பெடுத்துக்கிறாரு, உங்களை பொறுப்பெடுத்துக்கிறாரு. சரிங்களாங்க? அவர் தேவன், தேவாதி தேவன். அவருக்கு வயசாகாது, அவர் சாகா வரம் பெற்றவர். அதனால நம்மள பத்திரமா பார்த்துப்பாரு. நம்ம நகோமி இருக்காங்கல்ல, ரெண்டு மருமங்களை அம்போன்னு கைவிட்டுட்டு, மோவாப் தேசத்துல கைவிட்டுட்டு, மூட்டை முடிச்செல்லாம் தூக்கிட்டு கிளம்பி வராங்க. நகோமி பெத்லகேமை நோக்கி நடக்கிறாங்க. நீங்க வராதீங்க என் கூட, நீங்க வராதீங்க அப்படின்றாங்க. அம்போன்னு கைவிடுறாங்க. நீங்க உங்க அம்மா வீட்டுக்கு போயிடுங்க. ஒர்பாள் என்ற மருமகள் அழுது, சரி நான் கிளம்புறேன் எங்க அம்மா வீட்டுக்குன்னு சொல்லிட்டு ஒர்பாள் என்ற மருமகள் போயிடுறா. ஆனா ரெண்டாவது மருமகள் ரூத் இருக்கால, அவ நான் போக முடியாது, நான் போக மாட்டேன், நான் உங்களோட தான் வருவேன். ரூத்து 1:16 பாருங்களேன், அதை படிச்சு பாருங்களேன். ரூத்து 1:16, திரும்பி போவதை குறித்து என்னோட பேச வேண்டாம். மாமியாரை பத்தி சொல்லிட்டா, ஓ இவங்க நம்மள அம்போன்னு விட்டுட்டு போலாம்னு நினைக்கிறாங்க, தனியா மூட்டை கட்டிட்டு கிளம்புறாங்க, விட்டுட்டு ஓடுறாங்க.
தனியா ஓடலாம்னு நினைக்கிறாங்க நம்ம மாமியாரு. அதெல்லாம் முடியாது. திரும்பி போவதை குறித்து என்னோட பேச வேண்டாம், இந்த மாதிரிலாம் என்கிட்ட பேசுறதை வச்சுக்காதீங்க அப்படின்னு அவங்க அத்தைய பார்த்து சொல்லிட்டா. அமைதியா வாயை மூடிக்கிட்டா நகோமி. ரூத்து கிட்ட இவ பேசுறது எடுப்படலை. ஆனா ஒரு மருமகளை அம்போன்னு கைவிட்டுட்டு போயிட்டான். தேவன் இருக்காருல்ல, ஒரு நாளும் உங்களை கைவிட மாட்டார், அம்போன்னு விட மாட்டாருங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. அவர் வந்து என்ன செய்யலாம், இந்த பிரச்சனையா இதை என்ன பண்ணலாம், எப்படி முடிச்சு கொடுக்கலாம், இந்த வியாதிகா எப்படி அப்படின்னு உங்களை முற்றும் முடிய ரட்சிக்க வல்லவராய் இருக்கிறார். சரிங்களா? ஐயோ நான் ஜெயில இருக்கிறேன், நான் கோர்ட்ல இருக்கேன், யாரும் என் பக்கத்துல வந்து நிக்க முடியாத இடத்துல இருக்கிறேன். தேவன் நிப்பாரு. உங்களை முற்றுமுடிய காப்பாற்றிட்டு தான் அவர் வந்து உங்களை வந்து அவ்வளோ பத்திரமா பார்த்துப்பாரு. சரிங்களா? முற்றுமுடிய அவர் காப்பாற்ற வல்லவராய் இருக்கிறார். அம்போடு கைவிட மாட்டார். பயப்படாதீங்க, நம்ம தேவன் பெரியவர். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் காட்டுங்க, இறங்குங்க பா. எந்த சூழ்நிலையிலையும் உங்க பிள்ளைங்களை கைவிட மாட்டீங்க, அம்போன்னு விட்டுட்டு போக மாட்டீங்க. முற்றும் முடிய ரட்சிக்க வல்லவர் நீங்க. உங்க பிள்ளைங்களை பத்திரமா பார்த்துப்பீங்க சாமி, எல்லாவற்றையும் செய்து கொடுப்பீங்க, எல்லாவற்றிலும் இருந்து காப்பாற்றுவீங்க. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கொட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞான ஸ்நானம் எடுக்கணும், ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் மரணப்படுக்கைகளும் சரியாகுவதாக. சாமி ஆரோக்கியத்தை கொடுங்க உங்க பிள்ளைங்களுக்கு, ப்ளீஸ்பா. ஆரோக்கியத்தை கொடுங்க. ஹாஸ்பிட்டலுக்கு அடிக்கடி போற உங்க பசங்களை காப்பாத்துங்கப்பா. டேப்லெட்டே நம்பி வாழ்ற உங்க பிள்ளைங்களை காப்பாத்துங்க சாமி. நீங்க சுகம் கொடுத்தா உங்களையே நம்பி வாழ்ந்துடுவாங்கப்பா. நன்றி ராஜா. மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும். அந்த புக்கில் பேர் இல்லைன்னா நீங்க நரகத்துல புடிச்சி தள்ளிடுவீங்க. நாங்க அங்க போக மாட்டோம்பா. தயவு செய்து இங்கேயே அடிச்சு உதச்சி திருத்தி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்க. உங்க திரு ரத்தத்தை கொண்டு எங்கள் பாவங்களை நாங்க கழுவி பா எங்களை சுத்தமாக்கி பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. அதுக்காக தானேப்பா இயேசுவை வணங்குறோம். எந்த ஒரு நொடி ரெண்டாவது தடவை நீங்க வருவீங்கன்னு உங்களை வணங்கி வணங்கி இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்டு இருக்கோம். பரிசுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்டு இருக்கோம். அந்த ஒரு நொடி உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு கொடுப்பீங்க. அந்த உடம்பை பெற்றுக்கொண்டு உங்களை பார்க்க மத்திய வானத்துக்கு வருவோம், உங்களை சந்திக்க வருவோம். அந்த தருணத்தை நாங்கள் இழந்துடக்கூடாதுப்பா.
பரிசுத்தமா வச்சுக்கோங்க. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு ஓனராக, ஒரு சொந்தக்காரராக, இந்த பூமியின் சொந்தக்காரராக வருவீங்க. 1000 வருடம் அரசாட்சி செய்வீங்கப்பா. அந்த ஆட்சியை நாங்க பார்க்க விரும்புறோம். எங்களையும் கூப்பிட்டுக்கோங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிறேன். இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.